அவர் ஆண்டி கோலத்துல நிக்கிறாரு. ஆண்டி கோலத்துல இருக்கக்கூடிய முருகரை தரிசிப்பது மூலமா நம்மளும் ஆண்டி ஆயிருவோம், அந்த முருகரை தரிசிக்க கூடாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குல்ல மேம்?
ஆறுபடை வீடுகள்ல ஒன்று palani அப்படின்றத மனசுல பதிய வச்சுட்டாங்க. ஆனா ஆறுபடை வீடுகள்ல palani மலை வந்து ஒண்ணு கிடையாது. நாளுக்கு நாள் ஆராய்ச்சி பண்ணும்போது நார்மல் சந்தனத்துக்கும் இந்த சந்தனத்துக்கும் வீரிய சக்தி அதிகமா இருக்கு. ஒருத்தர் நோய்வாயில பட்டிருக்கீங்க, உங்களால முடியும் அப்படின்னா அங்க போய் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தங்குங்க. நாற்பத்தெட்டு நாள் அந்த விஸ்வரூப தரிசனத்துல கொடுக்கக்கூடிய சந்தனத்தை சாப்பிடுங்க, எப்பேற்பட்ட நோயும் மறைஞ்சு போயிடும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ ஒவ்வொரு காலங்கள்லயுமே ஒவ்வொரு தெய்வங்களும் ட்ரெண்டிங் ஆகிட்டு வருது. அந்த வகையில வந்து முன்னாடி இந்த வராகி அப்படின்ற ஒரு அம்மன் வந்து ட்ரெண்டிங் ஆயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பாத்தீங்கன்னா முருகர் வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காரு. அதுலயும் palani முருகர் வந்து இன்னுமே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா பரவலா பேசப்படுற ஒரு கருத்து என்னன்னா, palani முருகர் வழிபடக்கூடாது, அவர் ஆண்டி கோலத்துல இருக்கிறதுனால அவரை வழிபடுறவங்களும் ஆண்டி ஆயிருவாங்க அப்படின்னு நிறைய கருத்துக்கள் பேசப்படுது. அது குறித்து பேசுங்க மேம்.
YouTamilbakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். palani மலை முருகர் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே ட்ரெண்டாக இருக்கக்கூடியவர் தான், குறிப்பிட்ட காலம் கிடையாது. ஒவ்வொரு மாசத்துலையும் கிருத்திகைன்னு வந்துருச்சுன்னா எல்லாரோட நினைப்புல வரக்கூடிய முதல் தெய்வம் தமிழ் தெய்வம், தமிழ் சங்கம் அமைச்ச தெய்வம் அப்படின்னா முருகப்பெருமான் தான். ஸோ இந்த palani மலை அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேருக்கு வந்து ஆறுபடை வீடுகளில் ஒன்று palani அப்படின்றத மனசுல பதிய வச்சுட்டாங்க. ஆனால் ஆறுபடை வீடுகளில் palani மலை வந்து ஒன்று கிடையாது. திரு ஆவணங்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய மலைக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பர் கோவில் தான் ஆறு படையில மூன்றாவது படை வீடு. ஸோ வந்து palani வேற, திரு ஆவணங்குடிங்கிறது வேற. ஸோ இந்த திரு ஆவணங்குடி அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வயசு குழந்தை நிற்கிற மாதிரி இருக்கும். அதாவது புராண கதைகள்ல என்ன சொல்றாங்கன்னாக்கா நாரதருடைய மாம்பழத்துக்காக, அதாவது அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து நீங்க இன்னும் டீப்பாக எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சக்தியால பார்வதியால உருவாக்கப்பட்டவர் விநாயகர், சிவனால உருவாக்கப்பட்டவர் முருகர். ரெண்டு பேரும் பாலவ பருவத்துல இருக்கும்போது அந்த நாரதர் வந்து பழம் எடுத்துட்டு வந்து கொடுக்கும்போது விநாயகர் வந்து சமயோஜித்த புத்தி மூலியமா அப்பா அம்மா தான் உலகம் அப்படின்னு சொல்லி இது ஒரு கதைகள் இருந்தாலும் இன்னொரு வகையான கதைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு முதல்ல திருமணம் சரி, யார் மூத்தவர் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்ததுலயும் சரி இந்த மாம்பழத்தை வந்து உலகத்தை மூணு முறை சுத்திட்டு வாங்க அப்படின்ற போது அதிமூத்தவர்னு சொல்லி விநாயகரை காட்டிக்கிட்டார். அதனால்தான் இன்ன வரைக்கும் நம்ம வந்து முதல் முதற் கடவுள் அப்படின்னு சொல்லி எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் விநாயகருக்கு ஒரு வெத்தலை பாக்கு உடைச்சி வச்சுட்டு தான் நம்ம செய்யறோம். ஸோ அதுல கோச்சிட்டு முருகப்பெருமான் வந்துட்டதாகவும் ஒரு கதைகள் இருக்கு. அப்ப அங்க வந்திருக்கும் போது நம்மளுடைய அம்மையார் காரைக்கால் அம்மையார் ஔவையார் பாட்டி போயிட்டு முருகரை, அது வரைக்கும் வந்து அந்த இடம் வந்து பழனின்ற ஊர் கிடையாது.
அது வேறு வகையான பெயர்கள் சொல்லி அழைக்கப்பட்டிருந்தது. காரைக்கால் அம்மையார் போய் அங்கே நின்று பழம் நீ அப்பான்னு சொல்லி ஒரு பாடல்கள் எழுதியிருந்தாங்க. அந்த பழம் நீன்னு சொன்னது பிற்காலத்துல palani அப்படின்னு பேர் மாறினது தான் அந்த palani மலையில இருக்கக்கூடியவர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கும். முதல் படையா திருப்பரங்குன்றம், ரெண்டாவது படையா திருச்செந்தூர், மூன்றாவது அப்போ வயசு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பாலகனா போய் சூரனை வதைச்சது ரெண்டாவது படையாயிடுச்சு. கல்யாண கோலத்துல உட்கார்ந்தது முதல் படையாயிடுச்சு. அஞ்சு வயசு குழந்தைய கோச்சிட்டு போய் நின்னது மூணாவது படையாயிடுச்சு. இது என்ன ஆர்டரு அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பங்கள் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருகர் போய் கோச்சிக்கிட்டு நின்னது திரு ஆவணங்குடியில நின்னாரு. அப்போ palani மலை உருவாகலை. palani மலையோட கதையே வேற. palani மலை உருவாகலை. அதான் மூன் மூன்றாவது படையா இப்போ நின்ன காட்சி. ஏன் அது வந்து ஒரு படையா இணைச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சித்தர்களில் பதினெட்டு சித்தர்களில் ஒரு சித்தரான அகத்திய மகரிஷி. இப்போ திருச்செந்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா போர் நடந்துச்சு. என்ன செஞ்சாங்க? முருகப்பெருமான் வந்து சூரனை வதைச்சாங்க. அப்போ வந்து சூரனையும் அவங்க கூட்டாளிகளையும் வதைச்சாங்க. அப்போது அந்த கூட்டாளிகளுக்கு, சூரபத்மனுக்கும் கூட்டாளிகளுக்கும் வாள் வித்தையை சொல்லி கொடுத்தவர் யாருன்னா இடும்பேஸ்வரர். உடனே இப்போ palani மலைக்கும் இடும்பனுக்கும் எப்படி வருதுன்னு பாருங்க. இடும்பேஸ்வரர் தான் கலைகளை சொல்லி கொடுத்து போரை சண்டைங்கிறாங்க. அதுல எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தனக்கு முக்தி வேணும் அப்படின்னு சொல்லி இடும்பேஸ்வரர் வந்து தென்னகத்தை சுத்தி வரும்போது அகத்தியரை பார்த்து என்னை உங்க சிஷ்யரை சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அகத்திய பெருமானும் சிஷ்யனை காரண காரியம் இருக்கும்னு சொல்லிட்டு சேர்த்துக்கிறாரு. சேர்த்துட்டு இருக்கும்போது அவர் மிகப்பெரிய அசுரன் இடும்பேஸ்வரர். இப்போ உள்ள ஸ்போர்ட்ஸ் மேனை ஒரு ஐம்பது பேரை ஒன்றா சேர்த்தீங்கன்னா, நூறு பேரை ஒன்றா சேர்த்தீங்கன்னா அப்படி டைட்டட்டிக்காக இருக்கக்கூடியவர் அவர். அப்போ அகத்திய மகரிஷி வந்து அவர் வந்து ஹிமாலயஸ்லேருந்து இங்கே வந்தார். ஏன் சிவபெருமான் வந்து தென்துருவத்துக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கப்பட்டவர். அப்போ அவர் ஹிமாலய மலையில சக்திகிரி சிவகிரின்ற மலையில அவர் வந்து சிவன் பார்வதியை பூஜை பண்ண மலை அது. அப்போ இடும்பேஸ்வரனை சொல்லி போய் தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லும்போது மந்திர சக்திகளும் மாந்திரிக சித்துகளும் அகத்தியரால இடும்பேஸ்வரனுக்கு கொடுக்கப்படுது. அவர் சரி அந்த சித்திகள் எல்லாம் பெற்றுட்டு தன்னுடைய மனைவியான இடும்பியை அழைச்சிக்கிட்டு போறாரு. அங்க போயிட்டு மலையை தூக்கிட்டு இமாலயத்திலேருந்து இங்க வரைக்கும் வந்துட்டார். வந்தவர் இந்த திருஆவணங்குடிக்கு பக்கத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அங்கங்க ரெஸ்ட் எடுத்தாரு, எடுத்துட்டு வந்துட்டாரு. ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அங்க மலையை வச்சுட்டு உட்கார்ந்தானே இடும்பி வந்து அங்க சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு எப்படி எடுத்துட்டு வந்தாரு, காவடி எடுத்துட்டு வர மாதிரி எடுத்துட்டு வந்தாரு. அந்த கட்டையை ஒன்று வச்சுட்டு ஒரு சைடு ஒரு சைடு மலையை எடுத்துக்கிட்டு வருவோம். எந்திரிக்கும் போது பார்த்தீங்கன்னா சக்தி மலை ஏறி வருது, சிவன் மலை தூக்க முடியல. என்ன இது சோதனை சொல்லி எப்படி பார்த்துட்டு இருக்கும்போது குதிரையில ஒரு அரசன் வந்து நீங்க வந்து ரெஸ்ட் எடு, எடுத்துட்டு அப்புறமா தூக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசரீதியா போயிடுறாரு. ஏன்னா அந்த குதிரையில வந்தது முருகப்பெருமான். உட்காந்து ரெஸ்ட் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தூக்க முடியல. அப்போ என்னன்னு பார்த்தா அந்த மலையோட சிவகிரி மலையோட உச்சியில ஒரு குழந்தை நிக்குது. நிற்கும் போது பார்த்தீங்கன்னா, நீ ஏன் இங்கே நிற்கிற, நீ நிற்கிறனால தான் தூக்க முடியலையான்னு சொல்லிட்டு போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கும் இடும்பேஸ்வரனுக்கும் போர் நடக்குது, சண்டை நடக்குது. இந்த சண்டைக்கு வந்து பக்கபலமா இருக்கிறதுக்காக விநாயகர் சர்ப வேடமிட்டு வராரு. அதனால தான் அந்த மலையை ஏறி போகும்போது பார்த்தீங்கன்னா சர்ப விநாயகர் சொல்லி இருப்பாரு, வராரு. அதனால தான் முருகருக்கு மயிலும் சர்பமும் காலடியில நிற்கும். அப்போ போகும்போது நாகதோஷங்களுக்கெல்லாம் இது ஒரு விளக்கம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடும் வச்சதுக்கு அப்புறமா இடும்பனை வதம் செய்கிறாரு முருகர். வதம் செஞ்ச உடனே இடும்பிக்கு கோபம் வந்து போய் அகத்திய மகரிஷியையும் முருகரையும் மனசார வேண்டி, என் கணவருக்கு உயிர் கொடுத்தே ஆகணும், இது தெரியாத செஞ்ச தப்பு, மன்னிச்சிருங்கன்னும் போது செத்த உயிரை பிழைக்க வச்சவர் முருகர். அதான் அந்த palani. அந்த palani மலையில ஒரு எப்பேற்பட்ட நோயாளிகளும் அந்த மலை மண்ணை மிதிச்சு ஏறி போயிட்டு முருகரை வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டாங்கனாலே அந்த நோயோட தீவிரம் நிச்சயமா குறைஞ்சிரும். செத்தவனை எழுப்புனதுக்கு அப்புறமா அந்த இடும்பனை தன்னுடைய பக்தனாக மாத்திக்கிட்டு அது அந்த படிக்கட்டு ஏறி போகும்போது பார்த்தீங்கன்னா இடும்பதுக்கு ஒரு சன்னதி இருக்கும். இன்றைக்கு வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் பூஜை இடும்பேஸ்வரருக்கு தான். காலையில மூன்றரை டு அஞ்சு இடும்பேஸ்வரருக்கு பூஜைகள் நடந்து முடிஞ்ச பிறகுதான் palani மலையில இருக்கக்கூடிய முருகருடைய ஆலய திறப்பு விஸ்வரூப தரிசனமே அங்க நடக்கும். அது காலப்போக்கில் அந்த palani மலை முருகருக்கு எதிர்க்கே ஒரு மலை இருக்கும், அதுதான் சக்தி மலை. முருகர் நிற்கிறது வந்து சிவன் மலை. எதிர்க்க இருக்கக்கூடிய சக்தி மலையில ஆளடி உயரத்துக்கு இடும்பன் சிலையை அமைச்சு இடும்பன் கோயிலை கட்டியிருக்காங்க. இரண்டாயிரத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. இங்கேயும் இன்னமும் விழா கோலங்கள், திருவிழாக்கள் எல்லாமே சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அந்த palani மலை அப்படின்னு வந்ததுக்கான காரணம் இதுதான். அந்த palani மலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி வந்து லக்ஷ்மணனுக்கு அடிப்பட்ட உடனே சஞ்சீவி மூலிகைக்காக அனுமார் போய் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்தாரோ, அதே போல இந்த முருகர் வந்து இந்த இடத்துல வரவங்க அத்தனை பேருக்கும் நோய் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சீவி மந்திரத்தையே இந்த மலை மேல சொல்லியிருக்கிறதாக புராணத்துல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மலை மண், அந்த மலை சுவாசம் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அங்கே போயிட்டு வரும்போது உடல்ல ஆரோக்கியம் தான் ஃபர்ஸ்ட் அந்த கோவிலுங்க. அடுத்தது செல்வ செழிப்பு எல்லாமே அதுல இருக்கிற விஷயங்கள். இதுதான் அந்த palani மலை உடைய சீக்ரெட்டு. ப்ளஸ் வந்து அந்த மூன்றாம் படையாக அமைக்கப்பட்ட விதத்துக்கும் இதுதான் காரணம்.
இத்துணை சிறப்பு வாய்ந்த ஒரு palani மலையில இருக்கக்கூடிய முருகர் இருந்தாலும் மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பரவலான கருத்து என்னவா இருக்குன்னா, அவர் ஆண்டி கோலத்துல நிக்கிறாரு, ஆஹ் ஆண்டி கோலத்துல இருக்கக்கூடிய முருகரை தரிசிப்பது மூலமா நம்மளும் ஆண்டி ஆயிருவோம், அந்த முருகரை தரிசிக்க கூடாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குல்ல மேம்?
அதாவது palani மலை முருகரோட பேர் என்னங்க? தண்டாயுத பாண்டி.
தண்டத்தை கையில் ஏந்தி நிற்கக்கூடிய காட்சி. அவ யாரு? நிறைய பேருக்கு அவர் தான் குலதெய்வம். அந்த மலையுடைய காவல் தெய்வமாகவும் அவரை கும்பிடுறாங்க. அந்த மலைக்கு உண்டானவராகவும் அவங்கள கும்பிடுறாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவருடைய காட்சியே ஆண்டி கோலம் தான். அவர் ஆண்டியா நின்றனாலதான் நவபாஷான சிலையில போகர் செஞ்சு வச்சிருக்காரு. அந்த வேர்வை துளிகள் தான் இன்ன வரைக்கும் palani மலையில இருக்கக்கூடிய சிதம்பர, எப்படி சிதம்பர ரகசியம் சொல்ற மாதிரி palani மகள் மலையில பல ரகசியங்கள் அடங்கியிருக்கு. அங்க இருக்கக்கூடிய அலங்காரங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் காலையில அஞ்சு மணிலேருந்து ஆறே கால் வரைக்கும் பாத்தீங்கன்னா சன்னியாசி கோலம். ஆஹ் அவர் நிப்பாரு. அவருடைய உடம்புல இருந்து இருக்கக்கூடிய சந்தனத்தை எடுத்து அந்த வேர்வை துளியை நீங்க வந்து எவ்வளோ சயின்டிஸ்ட் வந்துட்டாங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டாங்க. அந்த சந்தனத்தை எடுத்து நாலு நாலு நாள் நாளுக்கு நாள் ஆராய்ச்சி பண்ணும்போது நார்மல் சந்தனத்துக்கும் இந்த சந்தனத்துக்கும் வீரிய சக்தி அதிகமா இருக்கு. ஒருத்தர் நோய்வாயில பட்டிருக்கீங்க, உங்களால முடியும் அப்படின்னா அங்க போய் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தங்குங்க. நாற்பத்தெட்டு நாள் அந்த விஸ்வரூப தரிசனத்துல கொடுக்கக்கூடிய சந்தனத்தை சாப்பிடுங்க, எப்பேற்பட்ட நோயும் மறைஞ்சு போயிடும். அதான் இது. அதே போல வந்து காலையில அவர் வந்து சன்னியாசி கோலமா இருப்பாரு. அந்த விஸ்வரூப தரிசனம் முடிஞ்சானா அந்த சந்தனத்தை எடுத்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதன் பிறகு முருகன் சிவனுக்கு அர்ச்சனை, அந்த சிவன் மலையில நிக்கிறார்ல, சிவனுக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய ஒரு பூஜை நேரம் அது. அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா எட்டு டு எட்டே காலு வேடன் வேஷத்துல இருப்பாரு. ஏன்னா அந்த இடும்பனுக்கு வந்து சுறா மரத்துக்கு கீழே நின்று முருகப்பெருமான் காட்சி கொடுத்தாரு, வேடனாக காட்சி கொடுத்தாரு. அதனால அந்த இடத்துல வேட வேஷம் இருக்கும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா சுப்பிரமணியர், பால சுப்பிரமணியரா காட்சி தருவாரு. உச்சி வேலையில தான் அவர் தண்டாயுத பாணியா காட்சி தருவார். அந்த உச்சி வேலை சொல்லக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரத்துல அந்த காட்சி பார்க்கறது எப்பேற்பட்ட கர்மாவையும் தீர்த்து கொடுத்துரும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னாக்கா மாலை அஞ்சரைலேருந்து ஆறே முக்கால் வரைக்கும் ராஜ அலங்காரத்துல இருப்பாரு. எட்டுலேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து புஷ்ப அலங்காரத்துல இருப்பாரு. இரவு ஒன்பதுலேருந்து பத்து மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்தன அபிஷேகத்துல நிப்பாரு. ஏன்னா அந்த சந்தனம் தான் மறுநாள் காலையில பிரசாதமா கொடுப்பாங்க. அந்த சந்தன அபிஷேகம் ஃபுல்லு சந்தனத்தை நல்லா இழைச்சி, நீங்க சந்தனம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நம்ம வந்து பில்ல சந்தனத்தை எல்லாரும் யோசிப்பாங்க. ஒரிஜினல் சந்தனத்தை நல்லா இழைச்சிட்டிங்கன்னா வெள்ளையாயிடும். அந்த அபிஷேகம் பண்ணும்போது அவர் உடம்பு ஃபுல்லாக வெள்ளையாயிடும். அந்த அபிஷேகத்தை வந்து மறுநாள் காலையில விஸ்வரூப தரிசனத்துல திரும்ப அதை தான் எடுத்து கொடுப்பாங்க. அது சாப்பிட்றது அவ்வளோ விசேஷம். இவ்வளோண்டு தான் கொடுப்பாங்க, சாப்பிட்றது அவ்வளோ விசேஷம். இந்த அப்போ வந்து இந்த அலங்காரம் பார்த்தா சிறப்பு, அந்த அலங்காரம் பார்த்தா சிறப்பு, எல்லா அலங்காரத்துலயும் முருகர் தான் நிற்கிறாரு. ஸோ இந்த ஒவ்வொரு அலங்காரமும் ஒவ்வொரு அருளை கொடுக்கக்கூடியது தான். அப்போ தண்டாயுத பாணியாக நிற்கிறாரு அப்படின்னாக்கா அவர் வந்து இந்த உலகத்துல வந்து எதுவுமே நம்ம சேர்ந்தது கிடையாது. நம்ம உடம்பு, நம்மளுடைய ஆன்மா, அதுதான் நம்மளை சேர்ந்தது. பொருளை சேர்த்து வச்சிருந்தாலும் சரி, சொத்தை சேர்த்து வச்சிருந்தாலும் சரி, சாகும்போது எதையுமே எடுத்துட்டு போக முடியாது.
இறந்த பிறகு நம்ம உடம்ப கூட எடுத்துட்டு போக முடியாது, ஆன்மா மட்டும் தான் வெளியில வரும். அது கூட இரண்டு மணி நேரம் ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் அது இறக்கும் போது என்ன சிந்தனையில இறந்தாங்களோ அந்த ரெண்டு மணி நேரம் தான் ஞாபகம். அவங்க வாழ்நாள் புராண கதைகள்லாம் தெரியாது. அப்போ அவர் நிற்கிறாரும்போது நம்ம உடம்பு தான், உடம்பு இருந்தால் தான் எல்லாத்தையும் அனுபவிக்கும். அப்போ வந்து ஆரோக்கியமான ஒரு நிலையை கொடுக்கறதுக்காக தான் அந்த மலை மேல முருகப்பெருமான் நவபாஷான சிலையில இருக்காரு. அந்த நவபாஷான சிலைகள் வந்து நிறைய ரகசியங்கள் இருக்கு. போகர் எப்படி வந்தாரு அதெல்லாம் கதைகள் இருக்கு. அப்ப தண்டாயுதபாணியை தரிசிக்கிறது அப்படி அப்படி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வரைக்கும் அவருடைய இரவு ஒரு நாள் கட்டின கோமணமே வந்து எவ்வளோ பணத்துக்கு போகுது. அது ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா அவ்வளோ செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் அந்த ஆண்டியுடைய தரிசனமே. ஸோ அந்த இந்த காட்சி தான் இதுன்றது கிடையாது. உங்களோட சூழல் என்ன? இப்போ ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட வரீங்க, ஒரு டேரட் கார்டு போடுறீங்கன்னா எழுபத்தி நாலு சீட்டில் ஒரு சீட்டை எடுத்து பார்க்கும்போது உங்களோட பலன் சொல்லும். அப்போ ஒரு வேடனா போறீங்கன்னா ஏதோ தேடுதல் உங்களை தேடி வரப்போகுது, வாய்ப்புகள் கிடைக்க போகுது. தண்டாயுதபாணியா நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, ஏன்னா அதான் அந்த மலையோட கோலமே. பார்க்கும்போது நிறைவு நிறைஞ்சு இருக்க போறீங்க அப்படிங்கிறது தான் அதோட விசேஷமே. ராஜ அலங்காரத்துல பாத்தீங்கன்னா பதவி கிடைக்க போகுது, உத்தியோகம் கிடைக்க போகுது, நீங்க கேட்ட வரம் கிடைக்க போகுது. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு ரூபத்துல இருந்தாலும் முருகர் முருகர் தான். நீங்க எந்த வரத்தை கேட்குறீங்களோ அந்த ரூபமாக காட்சி தருவார்.